வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சின்னராஜா பேசுகிறேன். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து நாட்டு பப்பாளி விதை. இந்த விதை கலெக்ஷன் என்பது நம்ம நாட்டு மரத்திலிருந்து கலெக்ஷன் பண்ண விதை. இதை வந்து ஒரு ஒரு ஐந்து நாள் வந்து உலர்ந்த மிதமான வெப்பநிலையில் வைத்து உலர வைத்த கண்டிஷனில் வந்து இந்த மாதிரி ஒரு உலர்ந்த நாட்டு பப்பாளி விதை வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. இந்த விதையை வந்து நம்ம சீடு கலெக்ஷன் மூலம் ஜெர்மினேஷன் பண்ணி இந்த விதையை வந்து விதை முளைக்க வைத்து முளைக்க வைத்து நல்ல வீரியமிக்க, அதாவது இதில் இந்த விதை முளைக்கும் போது மிக உயர்ந்த கண்டு, அப்புறம் கொஞ்சம் சிறிய கண்டு, இந்த மாதிரி சிறிய சிறிய கண்டு பெரிய கண்டாக முளைக்கும். அப்படி முளைக்கும் போது நல்லா, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபத்தஞ்சி நாளில் வந்து நல்லா உயரமாக வரக்கூடிய வீரியமுள்ள பப்பாளி நாற்றை வந்து பிடுங்கி அடுத்த இடத்தில் நட்டு நம்ம சிறப்பான மகசூல் பெறலாம். இதன் மூலம் வந்து மகசூல் அண்டு டன்னேஜ், பப்பாளி வந்து அதிகமான மகசூல், டன்னேஜ் போக அதிகமான லாபம் பெறலாம். இந்த விதை வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து திரட்சியான விதையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில விதைகள் என்பது விதை வந்து முளைப்பு திறன் கம்மியாகவும் இருக்கும். இந்த விதையை வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து நம்ம விதையை வந்து எடுத்து வைத்து விதை நேர்த்தி பண்ணும்போது குறைந்தது ஒரு இரண்டு மாதங்கள் வந்து ஸ்லிப்பிங் பீரியடுன்னு சொல்லுவாங்க, அதாவது விதை உறக்கம்.
பப்பாளி வாங்கிட்டு வரல.
அந்த மாதிரி ஒரு இரண்டு மாதங்கள் விதை விதை உறக்கத்தில் வைத்திருக்க வேண்டும்.
இந்த பப்பாளி விற்கிற கடையில் சும்மா கீழே காய போட்டுருந்தாங்க.
இந்த விதையை வந்து மேக்ஸிமம் நம்ம விதை வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா குறைந்தது ஒரு ஒரு வாரத்தில் மிதமான வெப்பநிலையில் வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் கிடச்சிரும்.
அந்த ரெண்டு கன்று நல்லா வந்துச்சுல.
அதுக்கு பிறகு ஒரு இரண்டு மாதம் வந்து அதை வந்து விதை உறக்கத்தில் வைத்து அதுக்கு பிறகு வந்து ஒரு விதை முளைய ஒன்று விதை நாத்தாங்கல்ல வந்து விதை முளைக்க போடும்போது அதோட வீரியம், அதோட பலன்கள் என்பது மிக அதிகமாகவே நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த நாற்று வந்து நம்ம வெளியில் வாங்கினோம் அப்படின்னா ரேட்டு ரொம்ப அதிகம். இந்த சீடும் வெளியே அதிகம். இது போக பாக்கெட்டில் வந்து மருந்து கடையில் பாக்கெட்டில் விற்பாங்க. அது வந்து ஒரு சின்ன பாக்கெட்டே வந்து முந்நூறுரூவா, நானூறுரூவா, நூறு கிராம், இரநூறு கிராம் அப்படின்னு விற்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம நாட்டு விதைகள் என்பது நம்ம தோட்டத்திலேயே வந்து நம்ம பழங்களை சாப்பிட்டுட்டு சேமித்து வச்சது. இல்லை பப்ளிக்கில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பப்ளிக்கில் பத்து ரூபான்னு சொல்லி சேல்ஸ் பண்ணுவாங்க பழக்கடையில் வந்து, ரோட்டோர பழக்கடைகளில் வந்து அங்கே வந்து கேட்டு இந்த விதைகளை வந்து கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விவசாயிகள் என்பது இலவசமாகவே பப்பாளி மரம் வந்து சாகுபடி செய்வதற்கு தேவையான விதைகள் என்பது நம்மளுக்கு இலவசமாகவே கிடைத்திரும்.
இந்த விதைகள் என்பது நம்ம ஒரு வாரம் காய வைத்துட்டு அப்படியே முளைக்க போட்டோம் அப்படின்னா அதோட வீரியம் வந்து கிடைக்காது. குறைந்தது ஒரு இரண்டு மாதங்கள் அதை விதை உறக்கத்தில் வைத்து வீடு விதை முளைக்கப்படும் போது அதோட வீரியம் முழுவதும் கிடைக்கிது. இது போக வந்து இயற்கை முறையில் இந்த பப்பாளி மரங்களை சாகுபடி செய்யும் பொழுது அதிகமான மகசூலை பெறலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த விதை வந்து தனியாக விலை கொடுத்து வாங்கணும் அப்படின்னா கெமிக்கல் கொடுத்துருப்பாங்க. இது போக விலை ரேட்டு அதிகமாகவும் இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற அனைவர்களும் இவ நாட்டு விதைகளை சேகரித்து அவர்களுடைய உங்களுடைய வீட்டு தேவைக்கோ இல்லை விவசாய தேவைக்கோ விதை உற்பத்தி செய்து மரங்களின் சாகுபடி செய்ய வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பாத் பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.